ஒரு முறை ஒரு ராஜா தனது அமைச்சர்களுடன் காட்டுப்பகுதியை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அவர் திடீரென்று ஒரு பெரிய பாறையை பாதையின் நடுவே வைக்க உத்தரவிட்டார். பின்னர் அதன் அருகில் ஒரு மரத்தடியில் ஒளிந்து கொண்டு அவ்வழியாக வரும் மக்களின் செயல்களை அவர் கவனிக்கத் தொடங்கினார். முதலில் ஒரு பணக்கார வியாபாரி அவ்வழியாக வந்தார். பாறையை பார்த்ததும் கோபமடைந்து, இந்த இராணுவமும் அரசாங்கமும் செய்ய வேண்டிய வேலை எதையும் ஒழுங்காக செய்யாது என கூறிக்கொண்டே பாறையை விலக்காமல் அங்கு இருந்த சிறு வழியில் சென்று விட்டார். பிறகு ஒரு அறிஞர் அங்கு வந்தார். அவர் பாறையை பார்த்ததும், இந்த அரசாங்கம் முற்றிலும் சோம்பேறித்தனமாக உள்ளது. இந்த செய்தியை நமது புத்தகங்களில் எழுத வேண்டும் என்று கூறி தன் வழியில் சென்று விட்டார். இவ்வாறு பலர் வந்தும் பாறையை விலக்காமல் போய்விட்டனர். சில நேரம் கழித்து ஒரு விவசாயி அவ்வழியாக வந்தார். அவர் பாறையை பார்த்ததும், இந்த பாறை மற்றவர்கள் பயணிக்கத் தடையாக இருக்கும் என எண்ணினார். அவர் வெகுநேரம் போராடி தன் முழு வலிமையையும் பயன்படுத்தி பாறையை விலக்கினார். பாறையை அசைத்தவுடன் அதன் கீழே நிறைய பொற்காசுகள் இருந்தன. அதில் உயர்ந்த இடங்களுக்கு செல்வது உங்கள் முயற்சியில்தான் உள்ளது என எழுதப்பட்டிருந்தது. அரசாங்கம்தான் அந்த பொற்காசுகளை வைத்திருந்திருக்கும் என்பதை புரிந்து கொண்ட அந்த விவசாயி அந்த பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் தனது பயணத்தை தொடர்ந்தார். இவற்றை மறைவிலிருந்து பார்த்த அரசன் வெறும் புகார்களை மட்டும் கூறாமல் அதற்கான தீர்வை கண்டறிந்த விவசாயி போன்றவர்கள்தான் தனது ராஜ்ஜியத்தின் மிக சிறந்த குடிமக்கள் என அமைச்சர்களிடம் கூறினார். இந்த கதையின் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் சிக்கல்களைப் பற்றி புகார்களை மட்டும் கூறாமல் அதற்கான தீர்வை தேட முயற்சி செய்தால்தான் வெற்றி கிடைக்கும்.